ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த துன்பத்தின் பிடியிலிருந்து உன்னை காப்பாற்ற, இன்பத்தின் பிடிக்குள் உன்னை அழைத்து செல்லத்தான் இன்றைய தினம் நான் உன்னை தேர்ந்தெடுத்து வந்திருக்கின்றேன். சிறிதும் என்னுடைய வார்த்தைகளை அலட்சியப்படுத்தாமல் சற்று முழுவதுமாக கேட்டுவிட்டு உனக்கான நன்மைகளை முழுமையாக பெற்றுக்கொள்ளவும் செய். இந்த முருகனுடைய அருள் உனக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டுமானால் இந்த முருகனுடைய நினைவுகள் உன்னுடைய மனத்திற்குள் எப்பொழுதும் இருந்தபடியே இருக்க வேண்டும். முருகா முருகா என்று என்னுடைய பக்தர்கள் அவர்களுடைய மனமாற என்னை எப்பொழுதும் அழைத்து கொண்டே இருக்கையில் அந்த அற்புதமான அந்த குரலை என் செவியார மனமாற நான் கேட்டு மகிழ்கின்றேன். அந்த நொடியே அவர்கள் முன்னால் சென்று அவர்களுடைய குறைகளை தீர்க்க முற்படவும் செய்கின்றேன். அந்த வகையில் நீ என்னை அழைத்ததன் காரணமாக இன்றைய தினம் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் என்னை நீ நினைத்ததன் காரணமாக இன்றைய தினம் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எல்லா நேரத்தையும் உனக்கான நல்ல நேரமாக மாற்றிக் கொடுக்க உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ படும் கஷ்டங்கள் போதும், இனி இன்பத்தை அனுபவி என்று உனக்கு உத்தரவு கொடுக்க வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, என்னை இன்றைய தினம் அன்போடு பக்தியோடு நீ அழைத்து விட்டாய். என்னுடைய வாக்கை நல்ல மனதோடு கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். உன்னுடைய நல்ல குணம், நல்ல பண்பு, நல்ல மனம் எப்பொழுதும் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தான் பரிசாக கொடுக்கும். நல்லதை தான் நினைத்தேன், ஆனால் நான் சோதனைகளை அனுபவித்தேன். யாருக்கும் நான் எந்த ஒரு தீங்கையும் செய்யவில்லை, ஆனால் எனக்கோ பல தீங்குகள் இழைக்கப்பட்டிருக்கின்றது. நான் யாருக்கும் மனதளவில் துரோகத்தை நினைத்ததில்லை, ஆனால் எனக்கு துரோகம் செய்திருக்கின்றார்கள். நம்பிக்கை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை அநியாயத்தின் பிடியிலிருந்து விலக்கி வைத்து நியாயத்தின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர விரும்பி உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். இனி எந்த ஒரு கஷ்டத்தையும் நீ பெரிதளவில் சந்திக்கப் போவது இல்லை. சிறு சிறு கஷ்டங்களையெல்லாம் தவிடு பொடியாக்கி முன்னேறி சென்று கொண்டே இருக்கப் போகின்றாய். உன் வாழ்க்கை என்னும் பாதையில் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் சீராக இனி இருக்கும்படி என்னுடைய கரங்கள் உனக்கு உதவியாக இருக்கும். முக்காலமும் இந்த முருகனுடைய துணையும் எக்காலமும் இந்த கந்தனுடைய துணையும் உனக்கு இருக்கும்படி இன்றைய தினத்தில் அருள் செய்திருக்கின்றேன். நீ என்னிடம் கேட்ட வரங்களை எல்லாம் உடனுக்குடன் கொடுத்து மகிழ்விப்பேன். உன்னுடைய வேண்டுதலில் இருந்த சிக்கல்களை எல்லாம் நான் இக்கணம் கலைத்து விட்டேன். எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல், தடையும் இல்லாமல், இடைஞ்சல்களும் இல்லாமல் உனக்கான வேலைகள் சட்டென இனி நடந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு காரியத்தை நீ என்னை நினைத்து தொடங்கினாலும் அது வெற்றியை தான் உனக்கு பரிசாக கொடுக்கும்.
இது நாள் வரை இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் அதனுடைய தடைகளை எல்லாம் அவிழ்த்து கொண்டு சுலபமாக உனக்கு கிடைக்கும்படி நான் செய்து விட்டேன். நீ தவித்த தவிப்புகளை எல்லாம் அடக்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ்நாள் முழுக்க நீ வாழ நான் வழி செய்தும் விட்டேன். எந்த விஷயத்தை எல்லாம் நினைத்து மனம் நொந்து போயிருந்தாயோ, உன் மனம் ரணப்பட்டு இருந்ததோ, அந்த விஷயத்திற்கு மருந்தாக நானே அமையவும் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கு தெரியாத விஷயங்களையும் புரியாத விஷயங்களையும் உனக்கு கற்றுக் கொடுத்து இன்பத்தின் பிடியில் நீ நுழைய நான் உன்னை நிச்சயம் வழி செய்வேன். திக்கு தெரியாமல் தவித்து கொண்டிருந்த நீ இந்த கந்தனுடைய நினைவால் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றிக்கொள்ளப் போகின்றாய். எந்த ஒரு கஷ்டத்திற்கும் இனி உன் வாழ்க்கையில் இடம் இருக்காது. உன் மனதை கஷ்டத்தின் பிடியிலிருந்து இக்கணம் நான் விலக்கி வைத்திருக்கின்றேன். பிரச்சனைகளை உன்னுடையது என்று நினைத்து தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே. உன்னுடைய மனபாரங்களை எல்லாம் என்னுடைய பாதத்தில் கொட்டிவிடு. எந்த ஒரு பதட்டமும் பயமும் இல்லாமல் உனக்கான விஷயங்களில் நீ இனி தீர்வை கண்டு விடுவாய். அவசரப்பட்டதால் பல அவஸ்தைக்கு இது நாள் வரை ஆளாகி இருந்தாய். அதனால் மனம் அமைதியை இழந்து காணப்பட்டது. உன் சிக்கல்களை எல்லாம் தீர்க்க நான் வந்து விட்டேன். நல்வாழ்க்கை இனி உனக்கு கிடைத்துவிடும். என்னை நம்பி நீ செய்யும் ஒவ்வொரு கடமை எதுவாக இருந்தாலும் அது மகிழ்ச்சியை உனக்கு மீட்டு கொடுக்கும். நம்பிக்கையோடும் ஊக்கத்தோடும் எந்த அளவிற்கு வலிமையாக நீ செயல்படுகின்றாயோ அந்த அளவிற்கு வெற்றி உனக்கு பரிசாக கிடைக்கும். இன்று உன்னுடைய எண்ணங்கள் அழகாக இருந்தால் நாளை உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறும். என் அன்பு குழந்தையே, அழுதாலும் சிரித்தாலும் திட்டினாலும் உனக்கு நல்லது எதுவோ அதை தான் நான் உனக்கு செய்தும் கொடுக்கின்றேன். ஒரு தாய் பிள்ளைக்கு எப்படி பார்த்து பார்த்து நல்லனவைகளை செய்கின்றாளோ அதுபோல என்னுடைய பக்த குழந்தைகளுக்கு தாயாக இருந்து தகப்பனாக இருந்து உற்ற தோழனாக இருந்து எல்லா உதவிகளையும் நொடி தவறாமல் பார்த்தபடி இருக்கின்றேன். நீங்கள் கண்கலங்கி என் முன்னால் நிற்கும் பொழுது அந்த கண்ணீரை துடைப்பவனாக இந்த கந்தனுடைய கரங்கள் எப்பொழுதும் இருக்கும். உங்கள் வேதனைகளை ஒழித்து கட்ட நான் ஒருவன் இருக்கின்றேன். வலிகள் இல்லாத சுகமான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க நான் உங்களுக்கு உதவி செய்வேன். பல உண்மைகளை உங்களுக்கு புரிய வைத்து உங்கள் வாழ்க்கைக்கு பலத்தை கூட்டக்கூடிய வகையில் நான் உதவியாக இருப்பேன். எது எல்லாம் நடந்தே தீர வேண்டும் என்று இருந்ததோ அது எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இனி நீ செய்யும் முயற்சி உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும். நானே உன் வாழ்விற்கான ஏணிப்படியாக இருந்து ஏற்றத்தை கொடுப்பேன். உன்னை சுற்றி பல அறிகுறிகளை குறிப்புகளாக கொடுத்து கொண்டே இருப்பேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் சிறிதானாலும் சரி பெரிதானாலும் சரி, அதில் நீ முழு கவனத்தை வைத்து கொண்டிருக்க வேண்டும். உன் செவிகளில் வந்து விழுகின்ற வார்த்தைகளில் கவனம் வை. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் கவனம் வை. எதற்காக அப்படி நடக்கின்றது என்று ஆழ்ந்து கூர்ந்து கவனித்தால் அது உன் பிரச்சனைக்கான தீர்வாக இருக்கக்கூடும்.
உன்னை சுற்றி இந்த பிரபஞ்சம் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தின் துணை உனக்கு முழுவதுமாக கிடைத்தபடி இருக்கின்றது. உன் வாழ்விற்கு தேவையான குறிப்புகளும் அந்த பிரபஞ்சத்திடமிருந்து கிடைத்தபடியே இருக்கின்றது. அதை நீ முழுமையாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் பயணம் செய்தால் உன் வாழ்க்கை மிகவும் சுமூகமாக வெற்றியை பெறத் தொடங்கிவிடும். உன்னுடைய விருப்பங்களும் நீ நினைத்தது எல்லாமே நடக்க தொடங்கிவிடும். நீ எதற்கெல்லாம் ஆசைப்படுகின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு அவஸ்தையும் இல்லாமல் உன் கரங்களை வந்து சேர இந்த பிரபஞ்சம் உனக்கு உதவியாக இருக்கும். இந்த கந்தனுடைய துணையால் உன் வாழ்க்கை மிகவும் அமோகமாக மாறும். எல்லா நலமும் வளமும் பெற்று உன்னுடைய வாழ்க்கை எந்த ஒரு குறையும் இல்லாமல் மனநிறைவோடு இருக்க நான் உனக்கு வழி செய்வேன். வாழ்க்கை உனக்கு பல பக்குவத்தையும் பல பாடத்தையும் கொடுத்து விட்டது. உன் பல நாள் சோகங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விட்டது. இனி எல்லா நாளும் மகிழ்ச்சி பொங்க நீ சந்தோஷமாக வாழ வழியும் பிறந்து விட்டது. தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய நேரம் இது. உன் மனதின் விருப்பங்கள் ஒவ்வொன்றும் நிறைவேறக்கூடிய நேரம் இது. இந்த கணம் நீ எதை என்னிடம் கேட்கின்றாயோ அது உனக்கு அப்படியே கிடைக்கும். என்னை நினைத்து நீ செய்யும் பூஜைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தால் உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு பரிசாக கிடைக்கும். என்னை நினைத்து நீ ஒரு தீபத்தை ஏற்றினால் அது உன் வாழ்க்கையில் முழு வெளிச்சமாக பிரகாசிக்கத் தொடங்கும். இந்த கந்தனை நம்பிய நீ வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறி விடுவாய். எல்லா நேரமும் இனி உனக்கான நல்ல நேரமாக அமையும். பலவிதமான இன்பங்களை இனி நீ சந்திக்கப் போகின்றாய். ஒவ்வொரு இன்பமும் உனக்கு ஒவ்வொரு மகிழ்ச்சியை கொடுக்கும். நல்லது நடக்கும்.